பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை. இது உங்கள் ஜோதிட நேரம். காலபுருஷ தத்துவத்துடைய முதல் ராசி மேஷ ராசி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லட்சியங்களும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாது எந்த விஷயத்தையும் சமாளிக்க முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு நீங்க எந்தெந்த விஷயங்கள் தடுமாற்றத்தில் இருக்கு, எதை வந்து உங்களுக்கு தள்ளி போய்கிட்டு இருக்கோ அந்த விஷயத்தை இன்னைக்கு செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு தீமைகள் நீங்கி நன்மைகள் ஆரம்பிக்கக்கூடிய நாள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மனநிறைவுகள் ஏற்படும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் முடிவு வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அணுகுமுறை நீடிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகளை காணப்படும். இன்னைக்கு சரியான திட்டத்தை நீங்கள் தீட்டுவதால் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்று நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய ரெண்டாவது ராசி ரிஷப ராசி. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கொள்கை பிடிப்பு நிறைந்த நாள்னு சொல்லணும். ஏன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு லாபம், அதாவது எதை தொட்டாலும் நஷ்டம்ங்கிறவங்களும் லாபமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இன்றைய நாள் லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். காரிய தடைகள் நீங்கும், மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சினால உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். தொழிலை விரிவாக்கம் செய்யணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? அதற்குண்டான நாள் இன்னைக்கு. அதற்குண்டான முயற்சிகளை இன்னைக்கு செய்யுங்க. அது மட்டும் இல்லாது பங்குதாரர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப அமோகமான நாளாக இருக்கும். இன்னைக்கு நீங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய மூணாவது ராசி மிதுன ராசி. மிருகசிரீடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. உங்களுக்கு ராஜதந்திரத்தாலையும் உங்களுடைய அறிவு நுட்பத்தாலும் இன்றைய நாள் சிறப்பான நாளா இருக்கும். இந்த வாரம் ஜீவனஸ்தானத்துல நாலு கிரகங்கள் சேர இருக்குது. உங்களுக்கு எந்த முடிவையுமே நீங்க துணிச்சலா எடுப்பீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும். கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்தி வாழுங்க. ஏன்னா கோபத்தினால சில வாக்குவாதங்களோ சில மன உளைச்சல்களோ ஏற்படும். யாருக்கிட்டையுமே சுமூகமான ஒரு தீர்வுனாலையும் உறவினர்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, மனைவி கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா வெளியில இருக்கக்கூடிய மன உளைச்சலை நீங்க வீட்டுக்குள்ள காட்டுவீங்க. திருமணம் ஆகலை, திருமணத்திற்கு முயற்சி பண்றேன் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு உங்களுடைய திருமணத்திற்கு உண்டான பரிகாரமான பெருமாளை போய் தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய நாளாகவும் அமையும்.
காலபுருஷ தத்துவத்துடைய நாலாவது ராசி கடகராசி. புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். இன்னைக்கு நீங்க ரொம்ப இறக்க குணத்தோட நடப்பீங்க. ஏன்னா என்னடா வாழ்க்கை, என்ன செய்ய போறோம், எதை கொண்டு போக போறோம், எல்லாருக்கும் கொடுப்போம். ரோட்டில் இருக்கக்கூடிய நாய்கள், பறவைகள், பட்சிகளுக்கெல்லாம் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு தானியமோ பிஸ்கெட்டோ வாங்கி போடுங்க. ஏன்னா இந்த வாரம் உங்களுக்கு அஷ்டம சனியிலேருந்து விடுதலை கிடைக்க போகுது. நான் ஏற்கனவே சொன்னது போல திருக்கணிதப்படி பஞ்சாங்கப்படி உங்களுக்கு வரக்கூடிய இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி நடக்கிறனால இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய தடுமாற்றங்கள்லாம் தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றமான நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பளம் சரியா வரலையா உங்களுக்கு நிரந்தர சம்பளம், இது மாதிரியான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்க முடிந்த அளவுக்கு வாரம் ஒரு முறை உங்க வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளா, அதிர்ஷ்டமான மாதமாகவும் இருக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. மகம், பூரம், உத்தரம். உங்களுக்கு ஆன்ம பலம், அதாவது ஆன்ம பலம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாத ஆன்மீகத்துல அதிகமா நாட்டம் ஏற்படக்கூடிய நாள். ஏன் அப்படிங்கும்போது உங்களுக்கு கண்டகச்சனி விளங்கி அஷ்டமத்து சனி ஆரம்பிக்க போகுது. ஐயோ கண்டகச்சனி விளங்கிருச்சு, அஷ்டமத்து சனி ஆரம்பிக்க போது, என்ன ஆக போதோங்கிற பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்களுக்கு நெருக்கமானவர்களை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைங்க. இல்லை அப்படின்னா அவர்கள்ட்ட தேவையானதை மட்டும் பகிர்ந்துக்கோங்க, தேவையான விஷயத்தை மட்டும் பேசுங்க. நீங்க சொந்த விஷயம், அடுத்தவர்கள் விஷயத்த, குடும்ப விஷயத்தெல்லாம் பேசுறதுனால உங்களுக்கு மனக்கவலைகளும் மன உளைச்சல்களையும் அது உருவாக்கும். கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அது தீர்ந்துவிடும். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் ரீதியா சிறு சிறு உபாதைகள் வந்தாலும் இறுதியில உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் வராது. புதிய தொழில்களுக்கு முயற்சி செய்தீர்களால் புதிய தொழில்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்க சிவன் கோயில் சென்று உங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய ஆறாவது ராசி கன்னி ராசி. இதையும் ஒரு முறை பல முறை யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா இந்த வாரம் உங்களுக்கு குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு இது எல்லாமே பார்வை இருக்கு. இதனால தேவையில்லாத விவாதங்கள் ஏற்படும். அந்த விவாதங்களை நீங்க சரி பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்க யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் பண்றதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாத சளி சம்பந்தப்பட்ட உடல் அங்கங்க, அதாவது ஜாயிண்ட் பெயின் சொல்லக்கூடிய நரம்பு, சதை, தசை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். வந்தாலும் சரியா போயிடும். வியாபாரம் கொஞ்சம் மந்த நிலையா இருந்து அதுக்கப்புறம் வேகம் பிடிக்கும். தேங்கி இருக்கிற சரக்குகள்லாம் விற்பனை ஆகும். நீங்க புதிய பொறுப்புகள், அது மட்டும் இல்லாத பதவி உயர்வுகளுக்கான காலக்கெடு இன்னும் கொஞ்சம் இருக்கு. நீங்க இன்றைய தினம் துளசிய ஐயப்பன் கோயில்ல போய் துளசி வாங்கி கொடுத்து உங்கள் பேர்ல ஒரு அர்ச்சனையோ தீபமும் ஏற்றிட்டு வாங்க. இந்த வாரம் மட்டும் இல்லாது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
காலபுருஷ தத்துவத்துடைய ஏழாவது ராசி துலா ராசி. தீர்க்க முடியாத பல பிரச்சனையா இருந்திருக்கும். இப்ப அந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தீர்ந்து போயிடும். அது மட்டும் இல்லாத நீங்க உங்க வாழ்க்கையில திருப்பு முனையாக அமையக்கூடிய நாளா இன்றைய நாள் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திட்டமிடாத செயல்களால வீண் செலவுகள்லாம் உண்டாகும். தொழில் வியாபாரத்துல முக்கிய முடிவுகள்லாம் எடுப்பீங்க. சில நேரங்கள்ல தடுமாற்றம் ஏற்படும். பார்ட்னர்களால சில பிரச்சனைகள் வந்தாலும் இறுதியில் அது சுமூகமா முடிஞ்சிடும். கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சில பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்பாராத சில உறவினர்களாலும் நண்பர்களாலும் அது சரி செய்யப்படும். செவ்வாய் வெள்ளிக்கிழமை மாரியம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய எட்டாவது ராசி விருச்சிக ராசி. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இன்றைய நாள் நீங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு இந்த மாதம் மட்டும் இல்லை, இந்த வருடமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். சனி என்னதான் ஐந்தாம் வீட்டுக்கு வந்தாலும், ராகு என்னதான் நாலாம் வீட்டுக்கு வந்தாலும் உங்களை சுகபோகமா வாழ வைக்க போறாரு. இன்ன வரைக்கும் வீட்டில் அந்த இது அந்த பொருள் இல்லை, இந்த பொருள் இல்லை, டிவி இல்லை, சேர் இல்லை, இது மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? இருந்ததான் நகைகள்லாம் அடகுக்கு வச்சுட்டோம், என்ன பண்றதுன்னு தெரியலங்கக்கூடிய விஷயங்கள்லாம் மாறி இப்போ உங்களுக்கு பண சேமிப்பு மட்டும் இல்லாத தொழிலையும் ஒரு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய நாள். பெண்களுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். நல்ல மருத்துவரை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு கந்த சஷ்டி கவசத்தை டெய்லியும் வீட்டில் படிக்கிறனால ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். காலபுருஷ தத்துவத்துடைய ஒன்பதாவது ராசி தனுசு ராசி. மூலம் பூராட உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் கைகூடக்கூடிய நாள். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்ட செய்தி உங்களை தேடி வரப்போகுது. அப்ப உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த தோஷங்களா இருக்கட்டும், தடைகளா இருக்கட்டும், குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்டதா இருக்கட்டும், நான் ஒருத்தருக்கு பணம் கொடுத்தேன் திருப்பி கொடுக்கல, இந்த நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டு இருக்காரு, அதெல்லாம் உங்களுக்கு சாதாரணமாகவும் இனிமையாகவும் சுமூகமாகவும் முடியக்கூடிய நாளா அமையப்போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு தன் உத்தியோகத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக அங்க இருக்கிறவங்கள்ட்ட அமைதியாகவும் சுமூகமாகவும் பேச்சுவார்த்தை பண்ணுங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்துல கணவன் மனைவி கூடிய பிரச்சனைகள் நீங்கும். நீங்க எதையுமே திட்டமிட்டபடி முடிக்கக்கூடிய நாட்களா அமையும். நீங்கள் மன ரீதியா அப்பப்ப சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும். அதை நீங்க சரி செய்து கொள்வது நல்லது. நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை போய் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய பத்தாவது ராசி மகர ராசி. உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இன்னைக்கு துளுச்சலா எந்த முடிவு வேணாலும் நீங்க எடுக்கலாம். ஏன்னா ஏழரை சனி உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. மனப்பழக்கம் நீங்கும், வீண் செலவுகள் நீங்கும். அது மட்டும் இல்லாம காரியங்கள்ல ஏற்படக்கூடிய தாமதங்கள்லாம் நீங்கும். கண்மூடித்தனமா எதையும் யோசிக்காம செய்யாதீங்க. ஏன்னா தொழில் வியாபாரம் சம்பந்தமா அலைச்சல்கள் அதிகமானாலும் இறுதியில உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். நம்பினவங்களாம் ஏமாத்துட்டாங்க, பணம் கொடுக்குறேன்னு சொன்னவங்களாம் கொடுக்கல, நானும் என் மனைவியும் ரோட்ல நிக்கிறோம், அடுத்தது எங்களுடைய பொருளாதாரத்துக்கு என்ன செய்ய போறோம்னு தெரியலேங்கக்கூடிய இத்தனை நாள் வருத்தங்கள் உங்களுக்கு நீங்க போகுது. நண்பர்களாலோ அல்லது உறவினர்களாலோ திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. இருந்தாலும் தீர ஆலோசனை செய்து எதையுமே செய்யுங்க, உங்களுக்கு நன்மைகளை தரும். சனி பகவான சனிக்கிழமை தீபமேற்றி வழிபாடு பண்ணி காகத்திற்கு சாப்பாடு இடுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய பதினோராவது ராசி கும்பராசி. நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய நாள். இந்த வாரம் உங்களுக்கு சாமர்த்தியமான நாள்னு சொல்லணும். ஏன்னா உங்களுடைய சாமர்த்தியத்தினாலையும் அறிவு கூர்மையினாலையும் பேச்சாற்றல்னாலையும் நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் இழுத்துக்கிட்டு இருக்கோ அது இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா முடியும். அது இல்லாத கூடுதல் பொறுப்புகளை அதிகப்படுத்தும். மனைவி, கணவன், குடும்பம், அதாவது தாய் தகப்பனார், இவங்க நாலு பேருக்குள்ள அப்பப்ப சின்ன சின்ன சண்டைகள் வரும். இதனால நீங்க மன நிம்மதி இல்லாம இருந்திருப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமா முடியும். ஏன்னா அவங்க ஒற்றுமையாயிருவாங்க. உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கான காலகட்டங்கள். அது மட்டும் இல்லாத நண்பர்களாலோ அல்லது அடுத்தவர்கள் விஷயத்துல தலையிடுவதை நீங்க நிறுத்திக்கோங்க. ஏன்னா அதுவே உங்களுக்கு பகையா முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இன்றைய தினம் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யறதுனால தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். காலபுருஷ தத்துவத்துடைய பன்னிரெண்டாவது ராசி மீன ராசி. எளிமையா வாழணும்னு நீங்க நினைச்சுப்பீங்க, ஆனா உங்களால வாழ முடியாது. ஏன்னா உடல் ஒரு பக்கம் நோய்களை கொடுக்கும், மனசு ஒரு பக்கம் தெளிவின்மையை கொடுக்கும். நைட்ல தூக்கம் வராது. அது மட்டும் இல்லாத வயிறு வலிக்குது, சளி பிடிச்சி மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது. என்னதான் நீங்க தைரியசாலியா இருந்தாலும் இப்ப தைரியம் கொஞ்சம் குறையும். ஏன்னா இப்ப ஜென்ம சனி வராரு. ஜென்ம சனி வந்தாலும் உங்களுக்கு உயிருக்கோ உடலுக்கோ பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனா இருந்தாலும் உடல் ரீதியா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா ஜென்ம சனி வந்தாலும் உங்களுக்கு சளி சம்பந்தப்பட்ட, அதாவது நீர் சம்பந்தப்பட்டது, சைனஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை, வீசிங் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பாரு. நீங்க வாரந்தோறும் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு ஒரு தீபம் ஏற்றி வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. தொழில், தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு, வெளிநாடு பயணங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்க விநாயக பெருமான டெய்லியும் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சதுர்த்தி சதுர்த்தி ஒரு செதிர்காய் உடைச்சு ஒரு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்க. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றமாக அமைவதற்கு ஃபோர்த் எஸ்டேட் சார்பாக நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.